அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத் ருது, கார்த்திகை பத்து நவம்பர் இருபத்தி ஆறு புதன்கிழமை, வளர்பிறை சஷ்டி திதி, திருவோண நட்சத்திரம், விருத்தி நாம யோகம், கௌலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கான விசேஷம் விசேஷங்கள். இன்றைக்கு வந்து சஷ்டி விரதம், வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி, அந்த சஷ்டி விரதம் இதோடு சேர்ந்து சிரவண விரதம். அதாவது முருகப்பெருமானையும் திருமாலையும் பெருமாளையும் மகாவிஷ்ணுவையும் நாராயணனையும் வழிபட வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஒன்று வந்து திதி ரீதியாக அமைந்திருக்கிறது. சஷ்டின்றது ஒரு திதி, ஆறாவது திதி, அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய ஆறாவது நாள். அதில் முருகப்பெருமான ஆறுமுகனை நம்ம வந்து வழிபடுறோம். சிரவணம் அப்படின்றது வந்து நட்சத்திரம். சிரவண நட்சத்திரம்னா சந்திரன் எங்கே இருக்காருன்னு சொன்னால் காலபுருஷ தத்துவத்தினுக்கு பத்தாம் இடத்துல மகர ராசியில் இருப்பார். அப்போ தசாவதார மூர்த்தியை இன்றைக்கு நம்ம வழிபடுறோம். ஆறு முகனை வழிபடுறோம், தசாவதார மூர்த்தியை நம்ம வழிபடுறோம். இது விரதம் இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. யாரெல்லாம் தொடர்ந்து நான் சஷ்டி விரதம் இருக்கேன் அப்படின்னு ஒரு முறையை கடைபிடிக்கிறீங்களோ அவங்க இன்றைக்கு விரதம் இருக்கலாம். அல்லது இப்போலேருந்து நான் சஷ்டி விரதம் இருக்க போகிறேன், இல்லை இன்றைக்கி இருக்க போகிறேன் அப்படின்னா இருக்கலாம். அதே போல் சிரவண விரதன்றவங்க யாரெல்லாம் அனுஷ்டிக்கிறீங்களோ அவங்க இருக்கலாம். புதுசாக ஆரம்பிக்கிறவங்க இருக்கலாம். ஆல்ரெடி நான் வந்து ஏகாதசி விரதம் இருந்துகிட்ருக்கேன், அப்போ இன்றைய நாள் நீங்கள் இது போல் சிரவண விரதம் சொல்லிட்டீங்க, அப்போ இதையும் இருக்கட்டுமா அப்படின்னு கேட்டால் நிறைய விரதங்கள் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. விரதம்னா அதை வந்து நிறைய நம்ம அதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுக்கலாம் பலனா அப்படின்னு பார்க்கும்போது இறை வழிபாடு, இறை சிந்தனை, இறை நோக்கத்தில் நம்ம இருக்கிறதுன்ற மாதிரி அதை எடுத்துக்கலாம். உபவாசம் இருக்கணும், உண்ணா நோன்பு இருக்கணும் அப்படின்றது மட்டும் கிடையாது. அது வந்து உடலுக்கு, மனது முழுக்க நம்ம அந்த இறை சிந்தனையில் இருக்க வேண்டியது. அதன் பிறகு இந்த போல நாட்களில் வந்து அந்த சுவாமிக்கு போயிட்டு விசேஷமாக அபிஷேக ஆராதனைகள்லாம் பண்ணுறது, அதன் மூலமாக நம்ம வந்து அபிஷேகம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால், தீபம் ஏற்றிட்டோம் அப்படின்னு சொன்னாலே அங்கே வந்து ஒரு நைவேத்தியம்ன்றது வந்துடுது. அதை செஞ்சு மற்றவங்களுக்கு பிரசாதமாக அதை விநியோகிக்கிறது. அப்போ அது போய் மற்றவங்களுக்கு பிரசாதமாக கிடைக்கிறது. இன்னொன்று, சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறோம், அதை நிறைய பேர் கண்ணார கண்டு பார்க்குறாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு அது ஒரு பலனை கொடுக்குது, மன நிறைவு மகிழ்ச்சியாக அது ஏற்படுகிறது. ஏன்னா நிறைய படித்தவர்கள், பெரும் செல்வந்தர்கள், அதுபோல் வளர்ந்த நாடுகள் இங்கெல்லாம் வந்து உடல் சார்ந்த பிரச்சனையை விட மனம் சார்ந்த பிரச்சனை அதிகமாக இருக்கிறதாக சொல்கிறாங்க.
நம்ம அதை போல் ஒரு மனசில் ஏதோ ஒரு சஞ்சலம், டிஸ்டர்பன்ஸ், கவலையோடு இருக்கோன்னா அப்படி கோயிலில் போய் உட்காந்து அந்த சுப்பிரமணிய சுவாமிக்கு அப்படியே விசேஷமாக நிறைய அபிஷேகங்கள்லாம் நடக்கிறது அப்படியே பார்த்துட்டே இருந்தாலும் மனசு குளிர்ந்துடும். நமக்கு ஏதோ ஒரு ஆமாம் இல்லை இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு ஏதோ கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறோம்ல அப்படின்னு நினைப்போம். அதுக்காக இந்த அபிஷேகங்கள்லாம் பண்ணுறது சுவாமிக்கு செய்து அதன் மூலமாக அது நமக்கு சந்தோஷம் தர்றது. ஒரு நகைச்சுவை காட்சியை நம்ம பார்க்குறோம்ல ஒரு ஸ்க்ரீனில், வீட்லேயோ அல்லது வந்து தேட்டர்லேயோ, அப்போ நம்ம அறியாமல் சிரித்து குதூகலமாக இருந்து மனசு சந்தோஷப்படுதில்லை. இது போன்ற வேறொரு பரிமாணம் தான் கோவிலில் நடக்குது. அதனால் சுவாமிக்கு அபிஷேகம், அதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கிறது. நம்ம ரொம்ப எளிமையாக ஏதோ ஒன்று ரெண்டு விஷயங்களை எடுத்துக்கிறோம். அதனால் அபிஷேகன்றது ரொம்ப முக்கியம். அப்புறம் நைவேத்தியம் போது அந்த பிரசாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். இது அதுபோல் அலங்காரங்கள் கூட திவ்யமாக அப்படி நம்ம கண்ணுக்கு நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு தான் அலங்காரங்கள்லாம் பண்ணுறது. இதை வந்து செய்யணும். சிரவணம்னா பெருமாளுக்கு போயிட்டு நல்ல மாலைகளை சாத்தணும், நிறைய புஷ்பங்களை கொண்டு போய் கொடுக்கணும், நிறைய அங்கிகள்லாம் சாத்துவாங்க, முத்தங்கி, ரத்தின அங்கி அதெல்லாம் சாத்துவாங்க, கவச்சங்கள்லாம் சாத்துவாங்க, வெள்ளியில் தங்கத்தில் நிறைய ஆபரணங்கள் வந்து நவரத்தினங்களால் செய்த ஆபரணங்கள்லாம் சுவாமிக்கு சாத்துவாங்க. அது அலங்காரம் பண்ணி பார்க்குறது. அவர் வந்து அலங்கார பிரியனாக இருப்பார். அதனால் நம்ம வந்து இன்றைய நாளில் முருகப்பெருமான பெருமாளை தரிசிக்கலாம். யார் விரதம் இருக்க முடிகிறதோ அவங்க இருக்கலாம். கோயில் குளங்களுக்கு போயிட்டு வரலாம். நிறைய பேருக்கு வந்து பிரசாதங்கள் கிடைக்கிறதுக்கான கைங்கரியங்களை செய்யலாம். சுவாமிக்கு அபிஷேக அலங்காரத்திற்கான உபயம், கைங்கரியம் அதெல்லாம் வந்து செய்யலாம். யார் சக்திக்கு என்ன முடியுமோ அதை செய்து பலனை அனுபவிக்கலாம். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் புதன் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் துலா ராசியில் சஞ்சரித்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் நண்பகல் பதினொன்றரை மணி அளவில் விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து கடமைகள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக நீங்கள் செய்ய போகிறீங்க. உங்களுடைய பொறுப்புகளெல்லாம் முன் வந்து ஏற்றுக்கொள்வீங்க. நமக்கு வந்து இன்னும் இவ்வளோ காலம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கே, இவ்வளோ காலம் ஓடி ஆடி வேலை பார்க்கணுமா, இவ்வளோ கடனை வாங்கி வச்சுட்டோம், அல்லது வந்து பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணணும், அல்லது எப்படியாச்சும் ஒரு வீடு நமக்குன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மலைப்பு இருந்தவங்க இன்றைய நாளில் அதை ஒரு இலக்காக எடுத்துக்கொண்டு ஓடுவீங்க. உற்சாகமாக இருப்பீங்க. இன்றைக்கு உங்களுடைய பொறுப்புகளுக்காக நீங்கள் வந்து தெம்பாக உழைப்பீங்க, நல்லா படிப்பீங்க. நல்ல பலன் இன்றைய நாளில் உங்களுக்கு முழுமையாக இருக்குது.
அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் வந்து எதுலேயும் வந்து நம்ம முதலிடம் பிடிக்கணும், உன்னதமான உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்ற எண்ணம் வந்து கொண்டிருப்பீங்க. அப்படி எண்ணம் வர்றதுனால சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா, இல்லை இல்லை இந்த வேலையில் இருந்தால் இது நடக்காதுன்னு சொல்லி வேலை மாறணும், இல்லை இல்லை நம்ம சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணால் தான் நடக்கணும்னு சொல்லி பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற முடிவெல்லாம் எடுப்பீங்க. பரணி நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் நிறைய ஓடி ஆடி உழைக்க போகிறீங்க, பாடுபட போகிறீங்க, அது உங்களுக்கு பலனை தரும். கிருத்திகையில் பிறந்தவர்கள் பண வரவுக்காக இன்றைய நாளில் நிறைய பிரயத்தனம் படுவீங்க. ஆனால் ரிசல்ட் வந்து உங்கள் பணம் வந்து கைக்கு வந்துடும் உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய ராசியாதிபதி வந்து ஆறாம் பாவத்தில் ஆட்சி பலம் பெற்றிருந்தார். இப்போது ஏழாம் இடத்திற்கு வரப்போகிறார். அப்படி வந்து ராசியை பார்க்குறார். அதனால் ஆட்சி பெற்று இருக்கக்கூடியதும் உங்களுக்கு நற்பலன். ஏழாம் இடத்திற்கு வந்து அவர் ராசியை பார்க்கறதுனாலையும் கூட நல்ல பலனாகத்தான் அதை சொல்லணும். இப்போ ஏழாம் இடத்திற்கு வரும்போது சூரியன் மற்றும் செவ்வாயோடு இந்த சுக்கிரன் வந்து சேருகின்றார். அப்படி சேர்றதுனால திருமண விஷயங்கள், அப்புறம் வந்து நல்ல வீடு கட்டுறது, வாகனங்கள் வாங்கிறது, பிஸ்னஸ் பண்ணுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் இதன் பிறகு உங்களுக்கு பலனாக ஆரம்பிக்கப் போகிறது. ஒவ்வொன்றாக நடக்கும். யார் யாருக்கு எது எது தேவையாக இருக்கிறதோ முயற்சி பண்ணுறீங்களோ ஒவ்வொன்றாக அதெல்லாம் நடக்க போகுது. கிருத்திகையில் பிறந்தவங்க நிறைய செலவு செய்து பொருள் வாங்கிறது, கடன் அடைக்கிறது, சுபகாரியம் தொடங்கிறது, இப்படிப்பட்ட யோகம் இன்றைக்கு இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரங்க மனசில் நல்ல அமைதியும் தெளிவும் சந்தோஷமும் இன்றைய நாளில் ஏற்பட பெறுவீங்க. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகளை அடையக்கூடிய நாளாக இருக்கும். யாருக்குன்னா, ஒரு வேலை செஞ்சால் இவ்வளோ லாபம் வரும்னு சொல்லி போய் செய்கிறோம், அந்த லாபம் கொஞ்சம் கூடயே கிடைக்கும். நல்லா படிச்சுட்டு போய் தேர்வு எழுதுகிறோம், இந்த அளவுக்கு எனக்கு இதில் மார்க் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க, கொஞ்சம் கூடவே வரும். அப்போது ஒருத்தர் வந்து பாடுபட்டு ஒரு செயலை வந்து செய்கிறாரு, உழைக்கிறாரு, அப்போது அதுலேருந்து ஒரு பலன் வரும்னு கணிக்கிறாருன்னா கொஞ்சம் கூட வரும். அப்படியான பலன் இன்றைய நாளில் இருக்குது. மிதுன ராசி என்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன். இது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. எட்டில் சந்திரன் இருக்கக்கூடிய நிலையில் ராசியாதிபதி எப்படி இருக்காருன்றதை பார்க்கணுன்றதை நம்ம நேற்றைக்கு ராசியாதிபதி சாதகமாக இருக்காருன்னு பார்த்தோம். அப்புறம் வேற என்ன பார்க்கலான்னா, அந்த எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார்ல, அவர் யாருடைய வீட்டில் இருக்காருன்னா மகரத்தில், சனியுடைய வீட்டில். அந்த சனி வந்து உங்கள் ராசிக்கு பத்தில் இருக்கார், சந்திரனுக்கு மூணில் இருக்கார், குருவால் பார்க்கப்படுறார். அப்போது இன்றைய நாள் வந்து அந்த வேலை சம்பந்தமாக உங்களுக்கு வந்து நெருக்கடி இருக்கும், அதிகம் உழைக்க வேண்டியது இருக்கும். யாராவது ஆல்ரெடி கொஞ்சம் பயத்தில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் பயம் அதிகமாகிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி உடம்பு சரியில்லைன்னா கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதிகமாகி சரியாயிடும். அப்படியாக இன்றைய நாள் வந்து கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்க அதை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும், அதில் வெற்றி பெறுவீங்க.
மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு வழிபாட்டின் மூலமாக வந்து நல்ல பலனை அடைய முடியும். காலையிலே ஒரு வேண்டுதல் வச்சுக்கிறது, பிரார்த்தனை பண்ணுறது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். திருவாதிரையில் பிறந்தவங்க வந்து நல்ல தர்மகாரியத்தின் மூலமாக இன்றைய நாளில் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும், நற்பலனை அடைய முடியும். புனர்பூசத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு மௌனமாக இருக்கிறது அல்லது சாந்தமாக இருக்கிறது, அதை வந்து ரொம்ப ட்ரை பண்ணுறது நல்லது. மனசு மனசில் அந்த இறை நாமங்களை சொல்லிகிட்டே இருந்தால் போதும். முருகா முருகா முருகான்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்க. முருகரை பிடிக்கணும்னா, பெருமாளை பிடிக்கணும்னா நாராயணா கோபாலா கோவிந்தா அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருக்கலாம். மனசுக்குள்ளேயே நீங்கள் அப்படி நினச்சிட்டே இருக்கலாம். அப்படி இருந்து பாருங்களேன், இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதே உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்காது. இன்றைய நாள் ஏதோ ரொம்ப உற்சாகமான நாள் போல் உங்களுக்கு தெரியும். கடகராசி அன்பர்களே, திருமணத்திற்கு உகந்த ஒரு காலம் இது. கடகராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு குரு வந்து ராசியில் உச்ச பலத்தோடு இருக்கார் இல்லையா, அவர் ஏழாம் இடத்தை பார்க்குறார் இல்லையா, அதனால் ஏழாம் அதிபதியும் அவர் பார்க்குறார் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு காலம். அப்போ மன வயதில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா நல்லதாக கிடைக்கக்கூடிய யோகம் வந்து இப்போது இருக்கிறது. புனர்பூசத்தில் பிறந்தவங்க மற்றவங்களை மனசில் நினச்சி நீங்கள் ஒன்று பிளான் பண்ணுறீங்கன்னா அவங்கக்கிட்ட அதை கேட்டுடணும். இது போல் ஒரு வேலை ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய வேண்டியது இருக்குது, அல்லது நீங்களும் கூட வர வேண்டியது இருக்குது, ஓகேவா அப்படின்றத கேட்டணும். மற்றவங்களை கேட்காம அவங்கள மனசில் நினச்சி ஒன்றை வந்து நீங்கள் செயல்படுத்த போகிறீங்க, திட்டமிடுறீங்கன்னா கொஞ்சம் அது வந்து சரியாக இல்லாமல் இருக்கும். அதனால் யாரோட சேர்ந்து நீங்கள் என்ன பண்ணணுமோ அவங்களிடத்துல அதை கேட்டுக்கிறது நல்லது. பூச நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் பொன்னான நல்ல பலனை பெற முடியும். போட்டியெல்லாம் இருந்தாலும் கூட நீங்கள் வந்து தனித்து தெரிவிங்க, வெற்றி பெறுவீங்க. ஆயில நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கலாம். நல்லா படிக்கிறது, கிளவராக இருக்கிறது, மற்றவங்க கஷ்டப்படுற ஒரு வேலையை சுலபமாக செஞ்சு முடிக்கிறது, ஒரு முடிவை சட்டுன்னு எடுக்கிறது, அதெல்லாம் இன்றைய நாளின் பலனாக இருக்குது. சிம்மராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வந்து ஒரு பணியை தொடங்கிட்டீங்க, ஆனால் ஏன் தான் அதை ஆரம்பிச்சிட்டோமோன்னு கஷ்டப்படுறீங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க வீடு கட்டுற பணியை எடுத்துட்டீங்க, அல்லது வந்து வேலை மாறுவதற்காக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, பிஸ்னஸில் அப்கிரேட் ஆகிறதுக்காக ஏதோ ஒன்றை ஆட் ஆன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. நம்ம இது இதுக்கு முன்னாடியே ரொம்ப சுகமாக சொகுசாக இருந்தோம், நிறைய டைம் கிடச்சிது, ரிலாக்ஸ்டாக இருந்தோம், இப்போ ரொம்ப அலைச்சலாக இருக்குது, பாடுபட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது நல்லதுக்காகத்தான் இன்றைய நாளில் அந்த வேலையை நோக்கி நீங்கள் இன்னும் கொஞ்சம் முன்னேற முடியும்.
மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் வந்து மனதில் தெம்பு வரும். நம்ம எப்படியும் ஜெயிச்சிடலாம், நம்ம ஆரம்பித்ததை செஞ்சிடலாம், நம்ம படிப்பை வந்து நல்லபடியாக கம்ப்ளீட் பண்ண முடியும், இந்த ப்ராஜெக்டை நம்ம வந்து ஓகே பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் தெம்பு வரும். பூரத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு கொஞ்சம் நிறைய முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்கும். மற்றவங்கக்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும். மற்றவங்களோட ஹெல்ப் தேவைப்படும், உங்களுடைய டைம் அதிகம் தேவைப்படும் இன்றைய நாளின் பணிகளை செய்கிறதுக்கு. உத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் என்ன சொன்னீங்களோ அதை செஞ்சு முடிப்பீங்க, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து மணமானவர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணைக்காக இந்த நாளை அர்ப்பணிச்சிருவீங்க. அப்படியாக இந்த நாள் இருக்குது. ஒரு பொண்ணாக இருக்காங்கன்னு சொன்னால் கணவனுக்காக, கணவனுக்கு வந்து அவர் கூட்டிகிட்டு போ ஒரு இடத்த கூப்பிட்டு போகணுன்னு உங்கள்கிட்ட கேட்டிருக்கார். லீவு போட்டு நீங்கள் கூட போய் இருந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. ஜஸ்ட்டு வந்து ஒரு ட்ராவல் பண்ணணும், கூட வர சொல்கிறாரு. வீடு எல்லாம் இருக்குது, பார்த்துட்டு விட்டுட்டு வர முடியாது அப்படின்ற மாதிரி. ஆனால் இன்றைக்கி உங்களால் போக முடியும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து போய் ஒரு பொருளை வந்து செலக்ட் பண்ணி அதை வாங்கிட்டு வரலாம். அப்படியாக கணவன் மனைவி சேர்ந்து ஒரு செயலை செய்கிறது இன்றைய நாளில் பலனாக இருக்கிறது. உத்திர நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் உன்னதமான நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு துணை தேவைப்படும். மனைவியாக இருந்தால் கணவன் துணை தேவை, கணவனாக இருந்தால் மனைவியுடைய துணை தேவை. துணை கிடைச்சதுன்னு சொன்னால் இன்றைய நாளில் வந்து உங்களுக்கு செயல்கள் வந்து வெற்றியை கொடுக்கும். சித்திரையில் பிறந்தவங்க சகோதரர்களோடு சேர்ந்து இன்றைய நாளில் வந்து நல்ல விஷயங்களை செய்ய முடியும். சகோதரரெல்லாம் சேர்ந்து குடும்பத்தோடு கோயில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, எல்லாம் சேர்ந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, எல்லாரும் சேர்ந்து வந்து தங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தமாக பிரிச்சுக்கிறோமோ இல்லையோ, ஆனால் வந்து நம்முடைய பூர்வீக சொத்து வந்து ரொம்ப பாழடைஞ்சு இருக்குது, அதை வந்து புனரமைக்கணும்னு நினைக்கிறது, அந்த நிலவுலெல்லாம் வீணாக இருக்குது, அதில் ஏதாவது பயிர் பண்ணலாம்னு நினைக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களை சிந்திக்க முடியும். துளாராசி அன்பர்களே, இன்றைக்கு வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளணும், இன்னும் வசதியாக இருக்கணும், இன்னும் நல்ல சௌகரியமாக இருக்கணும், கஷ்டப்படக்கூடாதுன்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வருஷமாக நீங்கள் வந்து டூ வீலரில் வேலைக்கு போயிட்டு வரீங்கன்னு சொன்னால் ஒரு கார் வாங்கலான்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவங்க வந்து சொந்த வீட்டுக்கு போகணுன்ற எண்ணம் வந்து ஏற்பட பெறுவீங்க. அப்படியாக நல்ல விஷயங்களை நோக்கி நீங்கள் நகரக்கூடிய சிந்திக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. சித்திரையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் உங்களுடைய பெற்றோருக்கு ஏதாவது செய்யணும், ஒரு அறுபது எழுபது எண்பது வயதுகள் வருகிறது, அதற்கான ஒரு வைபவங்களை செய்யணும்னு நினைக்கிறீங்க. பெற்றோருக்கு வந்து ஒரு மெடிக்கல் செக்கப்புக்காக நீங்கள் கூட இருக்க வேண்டியதாக இருக்குது, கூட்டு போக வேண்டியதாக இருக்குதுன்னு சொன்னால் அதை செய்கிறது, அவங்களுக்கு பிடிச்ச கோயில் குளங்களுக்கு அழைச்சிட்டு போகிறது, இப்படிப்பட்ட விஷயங்களை செய்ய முடியும். சுவாதியில் பிறந்தவங்க இன்றைய நாளில் எந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணீங்களோ அதை ரொம்ப சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடிய மனநிலையில் நீங்கள் இருக்க பெறுவீங்க. விசாகத்தில் பிறந்தவர்கள் பிறரோடு அனுசரித்து போயிடுவீங்க. உங்களுக்கு ஒத்தே வராத ஒருத்தரோடு உங்களை வேலைக்கு சேர்ந்து செய்யும்படியாக இன்றைக்கு நிர்பந்திச்சுட்டாங்கன்னு சொன்னால் அதை பெருசாக நினைக்காம சரி ஓகே நமக்கு தான் தெரிஞ்ச விஷயம் தானேன்னு சொல்லிட்டு அதை செஞ்சுட்டு போயிடுவீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் பின்னாடி பார்த்துக்கலாம், கொஞ்ச நாள் ஆகட்டும்னு சொல்லி நல்ல விஷயங்களை தள்ளி போட்டிருந்தா அதை வந்து எடுத்து செய்ய ஆரம்பிப்பீங்க. திருமண வயது வந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணத்துக்காக பார்க்கணுன்னு நீங்கள் க கணவராக இருக்கீங்கன்னா மனைவி சொல்கிறாங்கன்னு சொன்னால் போட்டோம் இன்னும் ரெண்டு வருஷம் ஆகட்டும்னு அப்படியே பிளைண்டாக சொல்லாமல் என்ன வயசு, இப்போ அவங்களுக்கு என்ன நிலையில் கல்யாண சம்பந்தமாக மனசில் இருக்குது, ஜாதகத்தில் இப்போ டைம் வந்திருக்கா அப்படின்ற விஷயங்கள்லாம் கூட செக் பண்ணிக்கலாமே ஒரு தடவை அப்படின்ற மாதிரி நீங்கள் வருவீங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பிறரை வந்து பிரிஞ்சிருக்கிறீங்க, பிறரோட சண்டை சச்சரவு இருக்குது, பிறரை பகையாக நினைக்கிறீங்கன்னா அதெல்லாம் சரியாகும். உங்களுடைய பகைவர் வந்து உங்களுக்கு நண்பராகிறது அல்லது பகையும் இல்லை நட்பும் இல்லை நியூட்ரல் அப்படின்ற நிலைக்கு வர்றது. பிறரை பிரிஞ்சிருந்து கஷ்டப்படுறீங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறீங்கன்னு சொன்னால் விட்டு கொடுத்து ஒன்று சேர்றது, இப்படிப்பட்ட ஒரு பலன்லாம் இன்றைய நாளில் இருக்குது. அனுஷ நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் நேரடியாக நற்பலனை எதிர்பார்க்கலாம், பண வரவு கிடைக்கும். கேட்டையில் பிறந்தவங்க நீங்கள் ஏதோ தவறாக பேசிட்டீங்க, தவறாக ஒரு சைன் பண்ணிட்டீங்க, முடிவு எடுத்துட்டீங்க, பிறர் மீது வந்து தவறே இல்லாமல் தண்டனை கொடுத்துட்டீங்க, வேலையை விட்டு எடுத்துட்டீங்க, பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டீங்க, இப்படி ஏதாவது உங்கள் மேலே யாராவது சொன்னாங்கன்னு சொன்னால் செக் பண்ணி அதை சரி செஞ்சிருவீங்க. தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் வந்து பண வரவு உங்களுக்கு ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதுவும் எப்படின்னா இன்னிலேருந்து எனக்கு கண்டினியூஸாக ரெகுலராக இந்த இன்கம் வரும் அப்படின்ற ஒன்று வந்து பலனாக கிடைக்கிறதுக்கான யோகம் இருக்கிறது. அது என்னன்றதை பாருங்கள். அல்லது இன்றைக்கி ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்ததுன்னா தொடர்ந்து அதை முயற்சி பண்ணுங்கள். அப்படி பணம் வர்றதுக்கு நமக்கு தொடர்ச்சியான வாய்ப்பு இருக்கிறது, இன்றைய நாள் கிடைச்சதுனாலன்னு சொல்லி அதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். மூல நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் வந்து முன்னேற போகிறீங்க, நல்ல வசதியான வாழ்க்கையை நோக்கி போக போகிறீங்க. பூராட நட்சத்திர அன்பர்கள் வந்து நிறைய டைம் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னா உருப்படியாக என்ன பண்ணலான்றதை இன்றைக்கு தெரிந்து கொள்வீங்க. உத்திராடத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் தந்தை சொல்படியோ உயரதிகாரி குரு இவங்க சொல்படியோ ஒரு நல்ல விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுவீங்க.
மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. பிறரோடு சேர்ந்து கூட்டு முயற்சி செய்து வெற்றி பெறுவது, டீம் ஒர்க் ஏதாவது இருக்குன்னு சொன்னால் அதை வந்து இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து பிள்ளைகளை பற்றி, எதிர்காலம் பற்றி, இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி, இன்சூரன்ஸ் பற்றி, இப்படி ஏதாவது முடிவுகளை எடுக்கணும்னா இதை பற்றி எல்லாம் எடுக்கலாம். அது உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்திராடத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் உங்களுடைய நல்ல விஷயங்களை, நற்பண்புகளை இன்னமும் வளர்த்து கொள்வீங்க. இன்னமும் வந்து நல்ல விஷயங்களெல்லாம் நம்ம கொண்டு வரணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு அதிகமாகும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கும். இந்த நட்சத்திரம் வரும்போது தான் சிரவண விரதம் சொல்கிறோம். அதனால் மகாவிஷ்ணு வந்து போய் கோயில், பெருமாள் கோயிலுக்கு போகிறது, தரிசனம் பண்ணுறது, மேற் சொன்னவாறு நம்ம முதல்ல பார்த்த மாதிரி அபிஷேக ஆராதனைகள், அலங்காரம் பண்ணுறது, நைவேத்தியத்துக்காக நீங்கள் கைங்கரியம் பண்ணுறது, இப்படி யாராவது பண்ணலாம். நாராயண நாராயணன் சொல்லிட்டு இருந்தால் கூட போதுமானது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் பாக்கியசாலியாக திகழ்வீங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. ஆனால் பயனுள்ள நல்ல செலவுகளை செய்வீங்க. பிரயாணங்கள் செய்கிறதுக்கான நிலை இருந்து அதை செய்யலாம். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையில் யார் இருக்கிறீங்களோ இன்றைய நாளில் தாராளமாக தைரியமாக நீங்கள் வாங்கலாம். வாங்கும்போது சீக்கிரமாக அதை அடைச்சிட முடியும். எதுக்காக வாங்குறீங்களோ அந்த வேலையும் நடந்துடும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் பிரயாணங்கள் மூலமாக பலனடைய போகிறீங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் தடைப்பட்ட வருமானம் கிடைக்கிறது. வேலையை விட்டு டெம்பரவரியாக அவங்கள வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல திரும்ப வேலையில் சேர்றது. ஒரு இன்கம் வந்துட்டே இருந்தது, டக்குன்னு ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா திரும்ப வர ஆரம்பிக்கிறது. இப்படியான பலனை எதிர்பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு பிறருடைய குறைகளை, பிறருடைய தவறுகளை மன்னிச்சிருவீங்க. அதனால் உங்களுக்கு மனசில் சந்தோஷம் இருக்கும். அவங்களும் உங்கள் மேலே நல்ல அபிப்பிராயம் கொள்ளுவாங்க. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து மற்றவங்களால் உங்களுக்கு சந்தோஷம், நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. மற்றவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி நடந்துப்பாங்க. உங்கள் பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. கணவன் மனைவிடையே அந்யோன்யம் நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கூட இன்றைய நாளில் வந்து நீங்கள் நல்ல விஷயங்கள், அதாவது உங்களுக்கு வந்து அவங்க ஹெல்ப் பண்ணுறத, அவங்களுடைய அவங்க உங்களுக்கு கொடுத்த அந்த வாக்கெல்லாம் காப்பாற்றுறத, இதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கூட இருக்கக்கூடியவங்க நலனுக்காக பாடுபடுவீங்க. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் மற்றவங்கெல்லாம் சேர்ந்து உழைத்து உங்களை முன்னேற்றி விடுறதை அனுபவிக்க முடியும். ரேவதி நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் கல்வியில், பிள்ளைகள் விஷயத்தில் ஆர்வம் அதிகமாக இருக்க பெறுவீங்க. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.